சென்னை ஆதம்பாக்கம் பாலகிருஷ்ணாபுரம் பகுதியில் தொடங்கிய மழைநீர் வடிகால் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மழைக்காலங்களில் வேளச்சேரி, ஆதம்பாக்கம், ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகள் மழைநீர் தேங்குவதை தடுக்க மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி ஆதம்பாக்கம் பாலகிருஷ்ணாபுரத்தில் நடைபெற்று வரக்கூடிய வடிகால் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதோடு முறையான அறிவிப்பு பலகைகள் மற்றும் தடுப்புகள் வைக்காததால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்பணிகளுக்காக பள்ளங்கள் தோண்டப்படுவதால் குடிநீர் மற்றும் கழிவுநீர் கால்வாய் இணைப்புகளில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது.
வச்சுருக்காங்க, வச்சுட்டு அப்படி நோண்டி வச்சுருக்காங்க. அந்த சைடு முனையிலேயே நோண்டி வச்சுருக்காங்க, இங்கேயும் நோண்டி வச்சுருக்காங்க. இங்கே இப்போ மொத்தம் தண்ணி இங்கே சேர்ந்து போய் அதில் வீட்டில் 6 மணி மேலே கொசு, வீடு கேட்டு திறக்க முடியல. போக்குவரத்துக்கு பிரச்சனை இருக்குது, பாதிக்குது. இந்த தண்ணி வர மாட்டேங்குது, வீட்டில் கஷ்டமாக இருக்குது. அது ஒரு தண்ணி லாரி கூட வர மாட்டேங்குது உள்ள, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதுக்காக.